சாதியை பற்றி யார் பேசணும் அப்படின்னு இருக்குது. விசாகன் வந்து பல சமயங்களில் அவர் தேர்ந்தெடுக்கிற நபர்கள், சில புத்தகங்களை பற்றி பேசுகிறதுக்கான நபர்கள் வந்து ஆச்சரியமாக இருக்கும். அந்த வகையில் இந்த கடந்த காலம் மடிவதே இல்லை புத்தகத்தை நான் வாசிக்கும்போது, இதை அந்த வரப்போகிற கூட்டத்தில் 19ஆம் தேதி யார் பேச போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அவர் ரொம்ப பொருத்தமாக கருத்தபாண்டி ஐயாவை வந்து அதை குறிப்பிட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஐயா மூலமாக நம்ம இன்னும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்க முடியும் இந்த புத்தகம் சார்ந்து. ஏன்னா இதை வாசிக்கும்போது நம்ம வாழக்கூடிய நம்ம ஊரில் நம்ம பகுதியில் சாதி என்ன மாதிரியெல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிறத இங்கே பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, பல படங்களில் நையாண்டியும் நக்கலுமாக சொல்லிட்டு போகிறாங்க. சாதி மறுப்புங்கிறத, சாதி ஒழிப்புங்கிறத எப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்களோட பேசும்போது, அதுலேயும் குறிப்பாக கருத்தபாண்டி ஐயா கிட்ட பேசும்போது, நாங்குநேரி சம்பவத்தை ஒட்டி பேசும்போது நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் ஒரு குழுவில் அந்த சம்பவத்துக்கு பிறகு நாங்குநேரிக்கு நேரில் போய் அந்த சம்மந்தப்பட்ட மனிதர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகு ரொம்ப வருத்தத்தோடு ஐயாட்ட நான் பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் நேரில் பார்க்குற சம்பவங்கள்லாம் அவ்வளோ மனசுக்கு வருத்தமாக இருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை கேட்டுட்டு ஒரு சும்மா இருக்காமல் ஒரு படைப்பாளராக அவர் உடனே அது சார்ந்து நம்ம என்ன செய்யணுமோ அதை தன்னுடைய கடமையை ஒரு புத்தகமாக அவர் வந்து கொடுத்தாரு. ரொம்ப ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு புத்தகமாக அந்த புத்தகம் மாறுச்சு. ஆமாம் ஆமாம், அந்த புத்தகத்தை ஆமாம் வடிவமைச்சு வெளியிடுறதுக்கான உதவிகளை விசாகன் வந்து செய்து தந்திருந்தார். அப்படி ஒரு அனுபவம் கருத்தபாண்டி ஐயாவோட இருந்ததுனால இந்த புத்தகம் குறித்து அவர் பேசுகிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தோம். இந்த கடந்த காலம் மடிவதே இல்லைங்கிற புத்தகத்தில் இருந்து நம்ம எந்தெந்த பகுதியெல்லாம் இதை குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னு நான் வாசிக்கும் போது நான் நினச்சனோ அது எல்லாத்தையும் ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக உங்களோட உரையில் தெரிவிச்சிங்க. ஆமாம், இன்னமும் கூட பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிற ஒரு புத்தகம் அது. அவ்வளோ செறிவாக ஒரு நாவலாக இதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ மொழிபெயர்ப்பை நம்ம கொடுக்கும்போது நமக்கு அது புரிஞ்சாதான் நம்ம இப்படியெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படி புரிகிற மாதிரி நமக்கு இந்த நாவலை கொடுத்ததுக்காகவே நம்ம ஐயாவுக்கு வந்து ஒரு வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவிக்கணும். அவ்வளோ சிறப்பான புத்தகம் இது. வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லாரும் வாசிங்க அவசியம். அடுத்து வந்து நம்முடைய போன்சாய் புக்ஸுக்கு வர்றோம். அதில் கூட்டாளி அப்படிங்கிற புத்தகம், அந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு நம்முடைய திருவள்ளுவர் மன்றத்தின் ஐயா கருத்தபாண்டி ஐயா அவர்களை அழைக்கிறேன். இதை பெற்றுக்கொள்வதற்கு பாரதி இலக்கிய மன்றத்தை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழையா முத்துப்பாண்டி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க.
ரவி அண்ணா, புகைப்படமும் எடுக்கிறீங்களா? சரிங்க. பதிப்பாளர் பிரியதர்ஷினி முன்னாடி வந்தா நல்லா இருக்கும். வாங்க, முன்னாடி வாங்க. நீங்க எல்லாரையும் தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க. சேர்ந்து நில்லு. அடுத்து பீட்டரும் பீட்டர்சனுங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று கொண்டிருக்கக்கூடிய கண்ணகி அவங்க முன்னாடி வருவாங்க. இதை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய அன்பு தம்பி ஆர்ஜே மணிகண்டன் முன்னாடி வாங்க. கார்த்திகேயன் தோழரும் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். வாங்க தோழர், வாங்க. நீங்க கொடுங்க, தம்பி வாங்கிக்குவாப்ல. நீ மாமா பக்கத்துல இருங்கடா, அந்த சைடு வாங்க. எல்லாரையும் முன்னாடி கூப்பிட்டு பண்ணணுங்கிறது தான் என்னோட விருப்பமாக இருக்குது. வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரையும் நான் உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியோட மீண்டும் மீண்டும் வரவேற்கிறேன். இங்கே மழை, இன்னைக்கு நல்ல சுப முகூர்த்தம், இங்கே வர முடியாத அளவுக்கு எவ்வளவோ சூழ்நிலைகள் அத்தனையும் தாண்டி இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையுமே நாங்கள் முன்னாடி கூப்பிடணும். அதுக்கான நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய தோழர்களை நான் முன்னாடி கூப்பிடுறேன். நம்ம தோழர் பிரியா மனோகரன் வாங்க. அவங்க இந்த புத்தகத்தை வந்து வெளியிடுவாங்க. சத்யபாலன் தோழர் வெளியில் போயிருக்காங்களோ? வெளியில் போயிருக்காங்களோ? சரி, ரைட்டு. அம்மா சுப்புலட்சுமி அம்மா வாங்க, வாங்கிக்கங்க, வாங்க.
மூக்கா இப்ராஹிம் சார், மூக்கா இப்ராஹிம் சார்.
யாரு? இப்ராஹிம் தோழர் கொஞ்சம் முன்னாடி வாங்க தோழர். தோழரோட புத்தகங்களும் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. ராஜலட்சுமி வெளியில் போயிருக்காங்களோ? சரி, ரைட்டு. சரி சரி. நான் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நீங்களாம் ஓடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். முன்னாடி வாங்க தோழர். பெற்றுக்கொள்வது சுப்புலட்சுமி அம்மா பெற்றுக்கிறாங்க.
கரவொலி எழுப்புமாறு.
இங்கேருந்து புறப்படும் போது மறக்காம அந்த புத்தகங்களெல்லாம் வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க, உங்கள் நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு கொடுங்க, ஆசிரியர்கள் உங்கள் பள்ளியில் இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுத்து வாசிக்க சொல்லி வாங்கி கொடுங்க. மிக முக்கியமாக கள்ளக்குறிச்சியில் பணிபுரியக்கூடிய தம்பி முகிலன் அவங்க என்னோட வாசிப்பு இயக்க புத்தகங்களை அவங்க குழந்தைங்க வாசித்து, அவங்க பள்ளி குழந்தைகள் வாசித்து அந்த புத்தகத்தை சார்ந்த அந்த கதையை குறித்து அவங்க நண்பர்கள் சொன்னதெல்லாம், அந்த குழந்தைங்க சொன்னதெல்லாம் எனக்கு சொன்னது அத்தனை பயனுள்ளதாக இருந்தது. அதனால நீங்கள் வாசிக்க கொடுக்கும்போது குழந்தைங்க என்ன சொல்கிறாங்க இந்த புத்தகத்தை குறித்து அப்படிங்கிற கருத்துக்களை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க எங்களுக்கு. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, நன்றி. அடுத்து புத்தகங்கள் குறித்து பேசுகிறதுல பீகாரின் வாய்மொழி கதைகள் அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு நூல் பற்றி நான் பேசுகிறது தான் மிச்சம் இருக்குது. மற்ற 4 பேரும் 4 புத்தகங்கள் குறித்து பேசிட்டாங்க. இந்த பீகாரின் வாய்மொழி கதைகள், பீகாரின் மாபெரும் வாய்மொழி கதைகள். அது பொதுவாக நமக்கு வந்து நம்ம தாத்தா பாட்டிகிட்ட கதை கேட்ட பேட்ஸில் கடைசி பேட்ஸ் நம்மெல்லாம். அதுக்கப்புறம் தாத்தா பாட்டிகிட்ட கதை கேட்குற வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ தாத்தா பாட்டியாக இருக்கிறவங்க நம்ம கதை சொல்கிறோம், கதை சொல்லணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து நிறைய கதைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். பெற்றோர்களாக இருக்கிற நம்ம கேட்குறோம். நம்ம பாட்டி தாத்தாவாகும்போது நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். நிறைய கதைகள் மூலமாக தான் நம்மளோட பண்பாடு வந்து கடத்தப்பட்டிருக்கு, நம்மளோட ஆச்சாரங்கள் எல்லாம் கடத்தப்பட்டிருக்கு. அப்படி வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஒரு காய்கறிகள் மூலமாக, பறவைகள் மூலமாக, விலங்குகள் மூலமாக, அது பண்ணுற மாதிரி அது பேசுகிற மாதிரி சொல்லி கேட்ட கதைகள் தான் வந்து என்னோட சின்ன வயசில் எங்கள் ஆத்தா சொன்ன கதைகள். ஆத்தானா அப்பாவோட அம்மாவை, அம்மாவோட அம்மாவை எல்லாம் ஆச்சி பாட்டி அப்படி கூப்பிட்டு பழக்கம் இல்லை. எங்கள் குடும்பத்தில் ஆத்தான்னு கூப்பிடுவாங்க. அதனால் எங்களுக்கு எல்லாரும் ஆத்தா தான். அப்பத்தா அப்படியெல்லாம் பிரித்து சொல்கிறதில்ல. இவங்களையும் ஆத்தான்னு தான் சொல்லுவோம், அவங்களையும் ஆத்தான்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ஆத்தாக்கள் சொன்ன கதைகளை கேட்டு வளர்ந்தோம் நாங்கள். அவங்களும் வந்து குறிப்பிட்ட சில கதைகளையே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. நம்ம பாட்டி வடை சுட்ட கதையில் வர்ற பாட்டி கூட எங்கள் ஆத்தாவாக தான் எனக்கு வந்து தோணும். அப்படி அது வந்து அவங்களுக்கு அவங்க ஆத்தா சொல்லியிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா, பீகார்லேயும் ஒரு ஆத்தா சொல்லி இருந்திருக்காங்க. அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் வந்து இந்த கதையை வேறு வேறு வெர்ஷனில் அங்கே இருக்கிற ஆத்தாக்கள் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்ட்டு வந்து நம்ம இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது தான் நமக்கு தெரியுது. நமக்கு பில்கேட்ஸை தெரியும். அவர் வந்து இந்த பீகாரின் வாய்மொழி கதைகளை நமக்கு சொல்கிற எழுத்தாளர் நளின் வர்மா, அவர் கூட சேர்ந்து ஒரு ஆற்றை கடக்கிற ஒரு படகு பயணம். அந்த பயணத்தில் திடீர்னு வந்து ஆற்றில் வெள்ளம் அதிகமாயிருது. அப்போ அந்த பயணம் ரொம்ப பரிதாபமாக மாறுது. உயிரை காப்பாற்றிக்கிறணுங்கிற இடத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும், அந்த நேரத்தில் அந்த படகை செலுத்திக்கிட்டு இருக்கிற படகோட்டி வந்து என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு ஒரு பிரார்த்தனை பாடலை பாடுறாரு. பாடின உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கா அதெல்லாம் தெரியல. ஆனால் அந்த பாட்டை கேட்கும்போது எல்லாருமே ரொம்ப கூச்சலிட்டு கத்தி கதறினவங்கெல்லாம் அமைதியாகி அந்த பாட்டை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஆறும் வந்து அமைதியாக மாறுது. அப்போ அந்த நிகழ்வை வந்து என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு பில்கேட்ஸும் மறந்துருக்க மாட்டார் அப்படின்னு நளின் வர்மா வந்து அதில் குறிப்பிடுறாரு தன்னோட முன்னுரையில். இந்த புத்தகத்தில் உள்ளே இருக்கிற செய்திகள்லாம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் இதோட முன்னுரையை நம்ம வாசிக்க வேண்டியதும். ஏன்னா இந்த வாய்மொழி கதைகள்ங்கிறது வந்து நளின் வர்மா எழுதின கதைகள் இல்லை, அவர் கேட்ட கதைகள். அவர் யார்கிட்ட இருந்து இதை கேட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்க வீட்டுக்கு முடி வெட்டுறதுக்காக வரக்கூடிய அவருக்கு முடி வெட்டுற நாவிதர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க வாகனத்தை அவருக்கு ஓட்டிகிட்டு வர்ற, பள்ளிக்கூடத்துக்கு அவரை அழைச்சிட்டு போயிட்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வர்ற ஓட்டுநர் அவங்க வாகனம் ஓட்டி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அவரோட ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து யாரெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் கூட ஒவ்வொரு கதையையும் பதிவு பண்ணும்போது இந்த கதையை இன்னாரும் சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. முன்னுரையிலையும் சொல்லியிருக்கிறாரு இந்த கதைகள் ஏன் பேசப்படணும், ஏன் கொண்டு சேர்க்கப்படணும் அப்படிங்கிறத. பின்னாடி வந்து இணைப்பில் பின்னிணைப்பில் யார் யார் எந்த கதையை சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நான் வாசிக்கும் போது வந்து நமக்கு அறிமுகமாயிருந்த ஒரு சில கதைகளை இங்கே வந்து நான் பார்த்தேன். ஓ, பீகார்லேயும் இந்த கதை இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன் நான். ரொம்ப அது ஒரு விதமான உணர்வு. ஓ, நமக்கு தெரிஞ்சதை அங்கே கூட யாரோ ஒருத்தர் காலங்காலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த கதையை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஒரு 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 மாதிரியான உணர்வாக இருந்தது, நல்லா இருந்தது. நீங்கள் வாசித்து பாருங்கள், நீங்கள் வாசிக்கும்போது உங்களுக்கும் அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு கதையிலேருந்து எனக்கு கிடைச்ச மாதிரி ஒருவேளை நீங்கள் நிறைய கதைகளை கேட்டிருந்துருக்கலாம். அப்படியான நிறைய கதைகளை நீங்கள் இங்கே வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ சிறார் இலக்கியம் அப்படின்னு வரும்போது சிறுவர்களுக்கான எழுத்துக்களில் இப்போ இந்த கதை இந்த நாட்டில் இருந்து சொல்லப்பட்டது, இந்த கதை இந்த நாட்டில் ஒருத்தர் இப்படி சொல்லியிருக்காங்கன்னெல்லாம் பேசுகிறத நான் வந்து பல மீட்டிங்கில் கேட்டிருக்கேன். ஆனால் அப்படி இல்லை, இந்தியாவில் கூட பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது வாய்மொழி இலக்கியம் அப்படிங்கிறது வந்து எப்போ தோன்றுச்சு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு வரலாறுலாம் கிடையாது. மனுஷன் எப்போ பேச கற்றுக்கிட்டானோ அப்போவே இருந்து அவன் சைகையில் கூட சொல்ல ஆரம்பிச்சிருந்திருப்பான். வெறும் கதைகள் மட்டும் கிடையாது, பாடல்கள், அப்புறம் வந்து நாவல்களை கூட. அதாவது நாவல்கள்னால் என்னென்னா, இப்போ நம்ம ஊரில் பாட்டெல்லாம் வில்லுப்பாட்டு மாதிரி பாட்டெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்களாக கூட, அது ரொம்ப நீண்ட பாடல்கள், அதெல்லாம் யாராவது முன்னாடி போய் நின்று நடித்து காட்டி பாடினா, அதை நடிப்போடு பாடி காட்டினாதான் மற்றவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரியான கதைகள்லாம் கூட இந்த புத்தகத்தில் இருக்குது. முதல்ல கதைகள்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அதுக்கடுத்து கடைசியில் இதை முடிக்கும்போது ஒரு செய்யுள் வடிவத்தில் இருக்கிற ஒரு பாடல், அந்த நாட்டுப்புற பாடல் சொல்லக்கூடிய கதையை, அந்த கதையை வெறுமனே வாசிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அதை மிகச்சிறந்த நாடக வடிவத்தில் சொல்லக்கூடியவங்க யாராவது சொன்னால் தான் புரிஞ்சுக்க முடியும்னு நளின் வர்மாவே இதில் வந்து பதிவு செய்கிறாரு. இப்படியெல்லாம் வந்து ஒரு தமிழ் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த நூலை ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்தது வந்து ஐயாவோட மொழிபெயர்ப்பு திறன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையும் ஆளுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து நான் வரைய சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆளுக்கு ஒரு பூ வரைங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பூவை கண்டிப்பாக என்ன செய்வோம், வரைஞ்சிருவோம். ஆனால் ஒரு பூவோட படத்தை கொடுத்து இந்த படத்தை பார்த்து வரைங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்போ வந்து அந்த பூவை வரைகிறது நமக்கு கஷ்டம். நமக்கு தெரிஞ்ச ஒரு பூவை நம்ம வரைஞ்சிடலாம். அது மாதிரி தான் ஒரு எழுத்தாளன் வந்து தனக்கு தோன்ற கதையை வந்து எழுத முடியும். ஆனால் இன்னொருத்தர் எழுதின கதையை ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு நம்ம மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து மெனக்கடல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த படைப்புக்காக அவங்க செய்யக்கூடிய முயற்சி, அவங்களோட உழைப்பு அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் அது இந்த மாதிரி வாசிக்கிற எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி கொண்டு வரணும்னா அதுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். ஒரு அரசு பணியாளராக தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்த பிறகு ஒரு மொழிபெயர்ப்பாளராக தன்னுடைய பயணத்தை துவங்கின ஐயா தேவதாஸ் ஐயா வந்து ரொம்ப நிறைவாக அதை செய்திருக்காங்க. பன்முக மேடையிலிருந்தே 8 புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க அவருடைய மொழிபெயர்ப்பு. 8வது தான் அந்த கடந்த காலம் மடிவது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ மடிவதே இல்லை. அப்போ இந்த புத்தகங்களில் பல புத்தகங்களை நான் வாசிக்க கிடைக்கும் போது எனக்கு இதுக்கு நடுவில் இந்த பீகாரின் வாய்மொழி கதைகள் வந்து ஏன் என்ன ரொம்ப ஈர்க்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக நம்ம வாசிக்கிற கதைகளை எல்லாத்தையும் நம்ம குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்த்துற முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த குழந்தைகளுக்கான கதைகள் நிறைஞ்சிருக்கிற ஒரு களஞ்சியமாக தான் நம்ம இந்த புத்தகத்தை பார்க்க முடியும். பீகாரின் மாபெரும் வாய்மொழி கதைகள் இந்த புத்தகத்தை பார்க்க முடியும். நம்ம ஊரில் ஒரு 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 படம், எனக்கு படத்தோட பேர் இப்போ டக்குன்னு வரல, சுந்தரபாண்டியன்னு நினைக்கிறேன். இந்த ஊரில் எல்லாரும் வந்து அப்படியே இங்கே தான் போஸ் பிறந்தாருன்ற மாதிரியே காலரை தூக்கி விட்டுட்டு திரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம கிராமங்களில் இன்றைக்கும் வந்து நம்ம இருக்கக்கூடிய தலைவர்களில் காந்தியை தெரிஞ்ச அளவுக்கு விட போஸை வந்து அதிகமாக அறிமுகம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் அப்படியான காரணங்களை ஒரு முக்கியமான காரணத்தை இந்த நளின் வர்மா வந்து இந்த புத்தகத்தில் பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்கள வந்து இப்போ காந்தி இருக்காருன்னா அவர் சுதந்திரத்துக்கு பிறகும் சரி சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி அவரை ப்ரொமோட் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய அமைப்புகள் இருந்தது. அப்படிதான் காந்தி வந்து மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தை இந்த புத்தகம் வந்து உறுதி செய்து அதுக்கான ஆதாரமாக அங்கே இருக்கிற பீகாரில் இருக்கிற வாய்மொழி கதைகளை சொல்கிறார். ஏன்னா அங்கே வந்து பீகாரில் இருக்கிற குக்கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு போஸை குறித்தும் ஹிட்லரை குறித்தும் தெரிஞ்சிருந்தது. ஏன் அப்படின்னா அந்த இரண்டாம் உலகப் போர் நடக்கிற சமயத்தில் இந்தியா வந்து ஆங்கிலேயரோட அடிமையாக இருக்கும்போது, அவங்களோட அடிமைத்தனத்தில் இருக்கும்போது என்னெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறத அன்னைக்கு வந்து பாடல்கள் மூலமாக தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. நம்ம ஊரில் கூட கொக்கு வெள்ளை கொக்குன்னு நம்ம அதை உருவகப்படுத்தி, ஆமாம், அப்படி பாடின பாடல்கள்லாம் நம்ம ஊரில் இருக்கிறது நமக்கு தெரியும். அப்போ இதே போல் அங்கேயும் அந்த சுதந்திர தாகம் இருந்திருக்கு, சுதந்திரத்தோட விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இங்கே இருந்த மனிதர்களை கருவிகளாக எடுத்துகிட்டு போய் நேரடியாக போர்க்களத்தில் கொண்டு போய் நிறுத்தின வேலையை போஸ் செய்தார் அப்படின்னும் போது, அது அந்த இடத்துல ஹிட்லர் இருந்து உதவி செய்தார்னும் போது, ஹிட்லர்னால் நம்ம ஒரு பெரிய நாசகாரர்னு தான் நம்ம வந்து நினச்சி இருக்கோம். ஆனால் அவருடைய இன்னொரு பக்கம் இந்திய விடுதலைக்கு, இந்த இந்திய தேசிய இராணுவத்துக்கு அவர் வந்து எப்படி சப்போர்ட் பண்ணார், அதில் போஸோட உழைப்பு, அவரோட முயற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அங்கே இருந்த வாய்மொழி கதைகள் வழியாக போயிட்டு பீகார் முழுக்க பரவி இருந்ததை நளின் வர்மா வந்து தன்னுடைய முன்னுரையிலையும் பதிவு செய்கிறாரு, பின்னாடியும் பதிவு செய்கிறாரு, நடுவில் எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து பதிவு செய்கிறாரு. இதை வந்து ரொம்ப எளிமையாக தமிழ்நாட்டில் இப்படி வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சாதாரணமாக நம்ம டக்குன்னு அப்படி சொல்லிட்டு போகிற மாதிரி நம்ம இந்த புத்தகத்தில் சொல்கிறத நம்ம அப்படி கடந்து போயிட முடியாது. அவ்வளோ அப்படி வந்து இதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஊரில் பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்னு நம்ம வியந்து பார்க்குற மாதிரி. அப்படி தான் நம்ம இப்போ சென்னை போகிறதுங்கிறது ஒரு காலத்தில் ஒரு பெரிய விஷயமா இருந்தது, மும்பை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி உலகம் சுருங்கி நம்ம கைக்குள்ளே வந்துருச்சு. எல்லாருமே எல்லா ஊருக்கும் போகிறோம், பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ இங்கே இருக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம அங்கேயும் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படும் இல்லையா? அப்படிப்பட்ட ஆச்சரியத்தை பீகாரோட கிராமங்களில் அங்கே இருக்கிற இயற்கை வளம், அங்கே நடக்கிற விவசாயம், அதை சார்ந்த அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளோட அனுபவங்கள், அவங்களுக்கு சொல்லப்படுற கதைகள், அந்த கதைகளை வெறும் கதைகளாக சொல்லாமல் பாலை புகட்டுற மாதிரி அது கூட சேர்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பண்பாட்டை கலாச்சாரத்தை சொல்லிகிட்டே வந்திருக்காங்கங்கிறதெல்லாம் இந்த கதைகளை நம்ம படிக்கும்போது தெரியுது. இந்த புத்தகத்தை படித்த பிறகு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அம்பிகாபதி, அமராவதி அந்த மாதிரி ஒரு காதலர்களை வந்து வச்சுருப்போம் இல்லையா, இவங்க தான் அமரக்காதல் அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி பீகாரில் வந்துட்டு கொண்டாடப்படுற ஒரு காதல் இணைய பற்றின ஒரு செய்யுள் வடிவ பாடலை நம்ம கதையாக இங்கே வாசித்த பிறகு நம்ம அந்த லிஸ்ட்டில் இவங்களையும் கொண்டு போயிட்டு வச்சுருவோம். ஆனால் ஆக்சுவலாக நமக்கு தெரிகிற அடிப்படையில் பின்னாடி கொண்டு போய் வைப்போம். ஆனால் இவங்க எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாய்மொழியாக சொல்லப்பட்டு வந்தவங்க. அவங்க எப்போ வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதே தெரியாது. அவங்க வாழ்ந்து மறைஞ்சு போயிருக்கலாம். ஆனால் அவங்களோட கதை வந்து இந்த வாய்மொழி கதைகள் மூலமாக வாழ்ந்துக்கிட்டே இருந்து இப்போ நம்ம கைக்கு வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னொன்று, இந்த நூல் வந்து பார்க்குறதுக்கு சும்மா கதை சொல்கிற மாதிரி இருந்தால் கூட இது பேசுகிற அரசியல், இது வந்து எப்போ நடந்த அரசியல். முன்னாடி அந்த காலத்தில் புத்தகங்கள்லாம் உருவாகாத காலத்திலேயே எப்படி வந்து குக்கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு விவரம் தெரியாதுன்னு டவுனில் இருக்கிறவங்கெல்லாம் நினச்சிக்குவோம். ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க வெகுளியாக இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்க எவ்வளோ அறிவார்ந்தவங்களாக இருப்பாங்க, எல்லாத்தையும் எப்படி எளிமையாக பார்த்த உடனே புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத இது பேசுகிற அரசியல் வந்து நமக்கு காட்டி கொடுக்கும். அவங்களுக்கு அவங்களோட உண்மையான மனதை, அவங்க எதெல்லாம் பார்ப்பாங்கங்கிற அவங்களோட அறிவை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து காட்டும். இன்றைக்கி நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம் பார்ப்பனியம், பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு கிராமங்களில் அவங்க குழந்தைங்களுக்கு சொன்ன கதைகளில் அவ்வளோ அருமையாக வந்து அதை ரொம்ப நகைச்சுவையாக எள்ளலோட ஒரு பகடியை சேர்த்து சொல்லும்போது, பகடியாக சொல்லும்போது யாருக்கும் அது ரொம்ப வலிக்கவும் செய்யாது, கேட்குறோம் எதிராளிக்கும் வலிக்காது இல்லையா? அப்போ அந்த மாதிரி யாருக்குமே வலிக்காமல் அதை கடத்தி இருக்கிற விதம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு சாரார் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காங்க, நம்மளை பற்றி அதிகமாக பதிவு பண்ணியிருக்காங்கன்னு வேணால் நினைக்கலாமா இருக்கும். ஆனால் அதுக்கு நடுவில் வாழைப்பழத்தில் ஊசி செருகிற மாதிரி செருகி வச்சு கொடுக்குற மாதிரி அவர் வந்து பார்ப்பனிய எதிர்ப்பு மாதிரியான ஊசியெல்லாம் உள்ளே செருகி வச்சு இந்த வாய்மொழி கதைகளை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். வாசிக்கிறவங்க என்ன கெப்பாசிட்டியோடு இருக்கமோ, நம்ம என்ன அனுபவங்களோடு இருக்கமோ அந்த அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய கதைகளும் பாடல்களும் பாடல் வடிவத்தை கதைகளாக மாற்றி கொடுத்துருக்கிறதும் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து என்னென்னா நம்மளை இன்னொரு அனுபவத்துக்கு எடுத்துகிட்டு போகும். நம்மளோட அனுபவத்தை நமக்கு ஏற்கனவே இருந்ததோடு சேர்த்து மட்டும் இல்லாமல் சில கருத்துக்களை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டி இருக்கும், நம்மளை அறியாமலே நம்ம மாற்றிக்குவோம். அப்படி வந்து சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி அழகாக தமிழில் நமக்கு வந்து ஐயா கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பீகாரின் மாபெரும் வாய்மொழி கதைகள்லேருந்து கேட்குற கதைகளை வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட, ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, பெற்றோர்களாக இருக்கிறவங்க நம்மளுடைய குழந்தைகள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். இதில் இருக்கிற இலையும் மண்கட்டியும் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், என்னோடய வகுப்பறையில் சொல்லியிருக்கேன். என்னை யாராவது ஒரு கதை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் இந்த புத்தகத்தை வாசித்த பிறகு நான் சொல்கிற கதை, அதுவும் குழந்தைகள் இருக்கிற இடமா இருந்தால் இலையும் மண்கட்டியுமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த இலையும் மண்கட்டியுங்கிற சின்ன கதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லும். அந்த கதையை இவருக்கு யார் சொல்லியிருப்பாங்கன்னா, அது யாரோ அவரோட ஃப்ரெண்டு இவருக்கு சின்ன வயசில் சொல்லியிருப்பார். அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த கதையை யார் சொன்னான்னு தெரியாது. அந்த ஃப்ரெண்டு வந்து சொல்லுவார், இது நான் எழுதின கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படி தன்னுடைய நண்பரோட கதையையும் கூட அது ரொம்ப அவரோட நளின் வர்மா காலத்து அவரோட பால்யத்தில் அவர் கேட்ட கதையாக இருந்தாலும் கூட அந்த கதை வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாக இருக்குது. அப்படி நிறைய கதைகளும் அனுபவங்களும் வாழ்வும் நிறைந்த ஒரு புத்தகமாக இந்த பீகாரின் மாபெரும் வாய்மொழி கதைகள் இருக்குது. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படிங்கிற பரிந்துரையோட என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.